ஓம் மூஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ணவிலம்பிதசூத்ரக வாமனரூபமகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. ஓம் ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரீம் ஆதிசக்தி மகம் மாயி மாயஸ்படிகமணி மாமதங்கி ஷடங்கி ஞானார்த்த பரிமளநயகரீம் நாதவிந்துதாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. அன்பார்ந்த தாய்மார்களே, ஆஸ்தீக பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, எல்லா துறைகளிலும் மேன்மையடைந்து வரும் அன்பர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியினுடைய அனுகிரகம் உண்டாகட்டும். சுபமஸ்து. உலகம் பூராவும் இந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம அடிகளார்னு யூடியூப்பில் அம்மாவுடைய அபூர்வ விஷயங்கள், அம்மாவுடைய ஆன்மீக பயண விவரங்கள், அந்த அபூர்வ விஷயங்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் வீட்டிலையும் ஆலயங்கள்லேயும் அந்த பரிகாரங்களையும் அந்த வழிபாடு செய்து வாழ்க்கையில் மேலும் மேலும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வருகின்றீர்கள். ஒரு முக்கிய அறிவிப்பு. இப்பொழுது மும்பை நகரில் மாத்துங்கா ஈஸ்ட் லக்ஷ்மி நாராயணா லைன் ராம்பாக் மண்டபத்தில் தங்கி இருக்கிறதுனால மும்பையில் இருக்கக்கூடிய ஆஸ்திக அன்பர்கள், தாய்மார்கள், பெரியோர்கள் எல்லாரும் அருள்வாக்கு, ஜாதகம், எதிர்கால நலன்களை பற்றி அந்த ஒரு தரிசனம், அம்பாளை தரிசனம் பண்ணுற ஒரு பாக்கியத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
ஒரு பொன்னான நேரம். நம்ம வீட்டில் திருமணங்கள் நடக்க வேண்டும், நம்முடைய எஜமானனுக்கு ஒரு நிரந்தர வருமானம் வர வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல உயர்ந்த பதவிகள் கிடைக்க வேண்டும், குடும்பத்தில் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக வேண்டும், குலதெய்வத்தினுடைய தோஷம் அகல வேண்டும், சொந்த தொழில் அமைய வேண்டும், வாழ்க்கையை புரட்டி போட்டுருக்கிற இந்த பொருளாதார கஷ்டம், கடன் தொல்லைகள் அகல வேண்டும். இப்படி எல்லா விதமான கோரிக்கைக்கும் ஒரு தரம் அந்த மும்பாயில் மாத்துங்காவில் தங்கி இருக்கிறதுனால ராம்பாக்கு மண்டபத்தில், ராம்பாக்கு மண்டபம்னாலே இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அத்தனை பேருக்குமே தெரியும். Railway station, Matunga east railway station பக்கம் அருகாமையில் இருக்குது. அருள்வாக்கு கேட்டு சகலவிதமான க்ஷேமங்களையும் நீங்கள் பெற வேண்டும். பொதுவாக நம்முடைய இல்லத்தில் ரமணருடைய படம் இருக்க வேண்டும். ஞானம் ஐஸ்வர்யம் பெருகும். அதே போல் ஞானானந்தருடைய படம், அந்த ஞானானந்தருடைய படம், அந்த மகான்களுடைய படம் வீட்டில் இருந்தால் கல்வி ஞானமும் வெற்றிகளை சாதிக்கக்கூடியவர்களாக திகழ்வார்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க. அன்னை அரவிந்தருடைய படமும் அன்னையை படமும் அதை வீட்டில் வைக்கும் பொழுது குபேர சம்பத் உண்டாகும். உங்களுடைய இல்லத்தில் வெற்றி திருமகள் வாசம் செய்து கொண்டிருப்பாள். ஆஹா, இவ்வளோ படங்களில் இவ்வளோ விசேஷம் இருக்கா? ஆம் பெரியோர்களே, தாய்மார்களே. அதே மாதிரி ஸ்ரீ ராகவேந்திரருடைய படம் இருந்தால் கேட்கக்கூடிய ஒரு ஐஸ்வர்யம், வாழ்க்கை தரம், நாம் என்ன கேட்குறோமோ அந்த ஐஸ்வர்யத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிலாம் நாம் முன்னேற்றம் அடைய வேண்டும் நினைக்கிறோமே, அந்த அடையக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாகும். அதே போல் மகா பெரியவா படம் இருக்கும் பொழுது, காஞ்சி பெரியவருடைய மகா பெரியவா படம் இருந்தால் அந்த இல்லம் சகல தேவதைகள் வாசம் செய்யும். அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க பெரிய பதவி, அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க தொழிலில் குபேர சம்பத்தை அடைவார்கள். அந்த வீட்டில் அம்பாள் வாசம் செய்வாள். மகா பெரியவா படம் இருந்தால் அம்பாள் பராசக்தி அந்த இடத்துல வாசம் செய்து கொண்டே இருப்பாளாம். சரி தாயே, இன்றைக்கி இந்த 4-5 படம் சொல்லிட்டீங்க, இதெல்லாம் எங்கே இருக்குது, வீட்டிலே இருக்கான்னு தேடி பார்க்குறேன். இதை எல்லாத்தையும் எடுத்து அழகாக பூஜை ரூமில் அழகாக பிரதிஷ்டை பண்ணுங்க. அன்பு தாய்மார்களே, ரொம்ப தாங்க முடியாத ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேன் தாயே. பிள்ளைங்க எந்த வகையிலையும் முன்னேற்றம் அடையலை. என்னது? பிள்ளைகள் எந்த வகையிலையும் முன்னேற்றம் அடையலை. எங்கே ஆரம்பித்தாங்களோ அதே இடத்துல வந்து நிற்கிறாங்க அம்மா. அதே மாதிரி குடுக்கல் வாங்கலும் சரியில்லை. இன்றைக்கி போய் நாளைக்கு வா என்ற நிலைமை தான் ஏற்படுகிறது. எப்படி இன்றைக்கி போய் நாளைக்கு வான்னு செலவு தான் நடந்துட்டுருக்கே தவிர வரவு ரொம்ப மிக அரிதாக இருக்கிறதே அம்மா. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? வீட்டில் எப்படியும் உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் பிள்ளையார், அன்னபூரணி, தவழக்கூடிய கிருஷ்ணன் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அழகாக சின்ன சின்ன விக்கிரகம்லாம் வச்சுருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு விக்கிரகம் அந்த செவ்வாய்க்கிழமை ராத்திரி உங்கள் வீட்டில் அரிசி ட்ரம் இருக்கும், அந்த அரிசி பானை இருக்கும். சவுத்தெல்லாம் போனீங்கன்னா அரிசி பானை இருக்கும், பெரிய பானை அரிசி நிரம்பி இருக்கும். டவுன் வர வர இப்போது பம்பாய், டெல்லி இந்த மாதிரி நகரப்பகுதி, சென்னை இந்த பக்கம்லாம் வர இடங்கள்லாம் பார்க்கும்போது அரிசி ட்ரம்மாக இருக்கும். அந்த அரிசி வாசம் செய்ய வேண்டும் செவ்வாய்க்கிழமை. அதுவும் அந்த விக்கிரகத்தை ராத்திரி எடுத்து போய் வாசம் செய்த உடனே அந்த விக்கிரகத்தை வச்சுட்டு நீங்கள் வழக்கம் போல் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அந்த ராத்திரி 12 மணிலேருந்து 3 மணிக்குள்ளார அந்த தானியத்தில் இருக்கக்கூடிய விக்கிரகம் சுவாமி என்ன நினைப்பார்? ஓ, இந்த வீட்டில் கல்யாணங்கள் நடக்க வேண்டும், இந்த வீட்டில் வறுமை ஆட்டி படைக்கிறது, வறுமை அகல வேண்டும், இந்த வீடு சொந்த வீடு அமையணும், இவங்களுக்கு ரொம்ப வருஷமாக வீடு சரியாக இல்லை, வீடு அமையணும். அப்படி வீட்டில் ஆரோக்கியம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆரோக்கிய பிரச்சனையாக இருக்குன்னு நினைப்பாங்க, அந்த ஆரோக்கியம் உண்டாக வேண்டும். நாம் என்ன நினச்சின்னு இருக்கோமோ அந்த வீட்டில் என்னென்ன தேவைகளோ அந்த விக்கிரகம் அந்த 12 மணிலேருந்து 3 மணிக்குள்ளார அந்த விக்கிரகம் அரிசி பானையில் இருக்கும்போது ராத்திரி அந்த விக்கிரகத்தில் அம்பாள் உட்காந்துருக்கிறா, கணபதியான் இருக்காருன்னா அந்த வீட்டு தேவைகள் அத்தனையும் பூர்த்தி ஆகட்டும், நல்லபடியாக எல்லா சௌக்கியமும் உண்டாக வேண்டும், ததாஸ்து என்று ஆசீர்வாதம் செய்வார்கள். மறுநாள் காலையில் அந்த அரிசி பானையில் இந்த பிள்ளையாரோ அன்னபூரணியோ தவழ்ந்த கிருஷ்ணனோ ஏதாவது எதை வைக்கிறீங்களோ அதை எடுத்து பூஜை ரூமில் எடுத்து வச்சிடலாம். அப்படி செய்யும் பொழுது வீட்டில் அந்த ஒரு குபேர சம்பத்து உண்டாகும். மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அரிசி ட்ரம்மில் சாமியை உட்கார வச்சிட வேண்டியதுதான் ராத்திரி. நிலைமை சரியாகணும் சாமி அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அம்மாவுக்கு இப்படி இருக்க பிரச்சனைகள். ஆண்கள் எல்லாருமே சம்பாத்தியத்துக்கு வெளியே போயிடுறாங்க, வீட்டு பிரச்சனை அவ்வளோவா தெரியறதில்லை. ஒரு 100க்கு 35 பைசா, 100க்கு 65 பைசா வருமானத்தில் தான் இருக்குது. அதை 100 ரூபாயாக உருவாக்க வேண்டும் தொழிலை, வருமானத்தை. அப்படி அந்த மாதிரி இருக்கிற அந்த கவலையெல்லாம் தாய்மார்களுக்குத்தான் பொதுவாக கவலை இருக்கும்.
வீட்டில் இருக்கிற மகளிர்களுக்குத்தான் அந்த கவலை. பசங்க செட்டில் ஆகணும், அவருக்கு நல்ல ஆரோக்கியம் உண்டாகணும், அவருக்கு நல்ல தொழிலில் வருமானம் வரணும், என்னெல்லாம் கோரிக்கை அப்பா தாய்மார்களுக்கு. தாய்மார்களே, இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த விக்கிரகம் எடுத்துமே அரிசி பானையில் ராத்திரி வச்சிடுங்க. அந்த ராத்திரி தங்கும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் அகலும், குபேர சம்பத்து உண்டாகும் தாய்மார்களே. அதே சமயத்தில் செவ்வாய்க்கிழமையில் நரசிம்ம மூர்த்திக்கு பானகம் செய்து அந்த பானகத்தை வரக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வாங்க. அருகாமையில் பெருமாள் கோவில் இருந்தாலே நரசிம்மர் இருப்பார். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதுவும் கொடுங்க. அப்படி உள்ளத்தில் கனலையும் கண்களில் கண்ணீரையும் வைத்திருக்கிறேனே அம்மா, கனல் போன்ற கஷ்டங்கள் வீட்டில் 2017லேருந்து சைக்கிள் செயின் மாதிரி கஷ்டங்களே தொடர்ந்து வந்துட்டுருக்கே குடும்பத்தில். அந்த லாபம் என்பது ஒரு பெரிய அரிதாக இருக்கிறதே அப்படின்னு நினைக்கிறீங்க. அதனால் அந்த நரசிம்மருக்கு செவ்வாய்க்கிழமை அதுவும் பானக நைவேத்தியம் பண்ணி எல்லா ஜனங்களுக்கும் கொடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 5 பேராவது அந்த பானகத்தை அரை அரை டம்ளர் யூஸ் அண்ட் த்ரோ கப்பு அழகாக எடுத்து போங்க, பேப்பர் கப்பு. அந்த பானகத்தை நரசிம்மா அப்படின்ட்டு உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யகம் க்ஷராம் சிரீம் க்ஷுரூம் க்ஷரேம் க்ஷரோம் ஸ்ரீலக்ஷ்மீ நரசிம்மமூர்த்தயே ஹவிர்ஹிதம் விஷ்ணவே ஸ்வாஹா விஷ்ணவே பரமாத்மாயே தன்னமம. அப்படிப்பட்ட நரசிம்மருக்கு அந்த பானகம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கும் பொழுது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வனவாசம், உங்களுடைய சுற்றி இருக்க சொல்கிறீங்களே, 2017லேருந்தே நாங்கள் நெருப்பு மேலே தாம்மா நடக்கிறோம், 4 பேர் வீட்டில் சம்பாதிக்கிறாங்கன்றாங்க. ஆனால் அந்த 4 பேருடைய சம்பாத்தியம் ஆக்கப்பூர்வமாக இல்லை அந்த குடும்பத்தில். அந்த குடும்பத்தில் எவ்வளோ வந்தாலும் அந்த வருமானம் வாதாபி ஜீரணோ பவான்னு அப்படியே ஜீரணமாகி போகுது. அந்த ஐஸ்வர்யம் வீட்டில் தங்க வேண்டும். அந்த நரசிம்மருக்கு பானகம் செவ்வாய்க்கிழமையில் தானம் பண்ணும் பொழுது, ஜனங்களுக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும், உங்களை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உடம்பு பாதிப்பாக இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு கஷ்டமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று வீட்டில் மனசில் வாட்டி படைக்குது வீட்டில் அப்படின்றாங்களே, அந்த கெட்ட நேரம் நிவர்த்தியாகும். அன்பு தாய்மார்களே, சத்துரு பயம் அகலும், வியாதிகள் அகலும். அந்த ஐஸ்வர்ய லக்ஷ்மி, லக்ஷ்மி நரசிம்மமூர்த்தையே ஹவிர்ஹிதம் விஷ்ணவே ஸ்வாகா. முதல்ல நரசிம்மர் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யகம் நாங்கள். அடுத்த வரி வரும்பொழுது லக்ஷ்மி நரசிம்மமூர்த்தியாக இருந்து நான் கொடுக்குற இந்த அவிர்பாகம், இந்த பானகம் எல்லாருக்கும் கொடுக்குறனே, அது எல்லாரும் ரூபத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் நரசிம்மர் வந்து அந்த பானகத்தை வாங்கி சாப்பிட்றார். சரி, உன் கஷ்டம் என்னையோட விடுதலாகட்டும்.
உன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனை சரியாகட்டும் அப்படின்னு அந்த பானகத்தை கொடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அகலும் அன்பு தாய்மார்களே. அதே போல் உங்களுடைய வீட்டில் சுபம் நடக்க வேண்டும் தாயே. 30 ஜாதகம் பார்த்துட்டேன், இனிமேல் கோயிலுக்கு கூப்பிட்ற, ஜாதகம் பார்க்குற, பரிகாரம் பார்க்குற, கூப்பிடுவியா அம்மா அப்படின்னுவாங்க அந்த பொண்ணு, அந்த பையன். அந்த அளவுக்கு 30 ஜாதகத்துக்கு மேலே பார்த்தாங்க, இன்னும் செட் ஆகலை. சரி, ஒரு ஒரு டாக்டர் வீடாக போயிட்டு போயிட்டு வருவாங்க தம்பதிகள். ஒரு செல்வம் பிறக்கலையே வீட்டில் அப்படின்னுவாங்க. அதே போல் அந்த வீட்டில் சுபம் நடக்க வேண்டும். கிரகப்பிரவேசத்தும் சுபம்தான், திருக்கல்யாணம் சுபம்தான், உபநயனம் சுபம், காது குத்துறது சுபம், குலதேவதைக்கு போய் முடி கொடுத்துட்டு வழிபாடு முடிச்சிட்டு வர்றது சுபம். இதை போல் இந்த சுபம் வீட்டில் நடக்க வேண்டும். ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் கொஞ்சம் வாங்கி போய் கொடுங்க. வீட்டில் உடனடியாக ஒரு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அந்த வீட்டில் உடனுக்குடனே ஒரு சுபம் கைகூடி வரும் அன்பு தாய்மார்களே. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் வாங்கி ஒரு 1/4 கிலோ அரை கிலோ அளவுக்கு கொடுத்து பட்டர் ரெண்டை கொடுத்து தட்டில் 108 ரூபா போட்டு வாங்க. அப்படி அந்த செந்தூரம் கொடுத்துட்டு வரும்போது அவள் வீட்டில் உத்தியோகம் அமையும். அந்த வீட்டில் பசங்களுக்கு பதவி கிடைக்கலன்றாங்களே, பெரிய பதவி கிடைக்கணும்னு நினைக்கிறா பார்த்தீங்களா? அதை இப்போ இருக்கிற பதவி இன்னும் ஆலையில் இட்ட கரும்பு மாதிரி யூஸ் பண்ணி சக்கையை தூக்கி போடுற மாதிரி போடுறாம்மா. என் பிள்ளை அப்படி கஷ்டப்படுறான், என் பொண்ணு அப்படி கஷ்டப்படுறா உத்தியோகத்தில். ஆனால் அதுக்கேற்ற பலன் இல்லை தாய். அந்த செந்தூரம் வாங்கி கொடுத்தால் அந்த உயர்ந்த பதவி கைகூடி வரும், அரியாசனம் உங்களை தேடி வரும். அன்பு தாய்மார்களே, அதே போல் வீட்டில் காலையில் 5:30 மணி ஆனால் போகிறோம், இரவு 11 மணி வரலும் அப்படி சினிமா நாடகத்தில் போகிற மாதிரி, சினிமாவில் போகிற மாதிரி, நாடகத்தில் போகிற மாதிரி ஏதோ ஒரு சண்டை ஓடிக்கினே இருக்கும் வீட்டில். சாப்பாடெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, வருமானம் இருக்குது, எல்லாம் இருக்குது, சண்டை ஓடிகிட்டே இருக்குது. இந்த சண்டை எப்போ நிவர்த்தி ஆகும்? சச்சரவு, சண்டை, சச்சரவு, மனசு கஷ்டம், அப்படி உக்காந்துருப்பாங்க அந்த அம்மா. அப்படியே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கைக்கு வந்து தாயே, ஆனால் வாய்க்கு எட்டலை தாயே அப்படின்றாங்க. அந்த ஆஞ்சநேயருடைய சன்னிதானத்தில், அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த விளக்கெண்ணெயில் ஒரு 2 தீபம், நல்லெண்ணெயில் 2 தீபம், நெய்யில் 2 தீபம் அகல் அழகாக வாங்கி அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சு கவரில் போட்டு எடுத்தும் போயிட்டு சின்ன சின்ன பாட்டிலில் அழகாக ரெடி பண்ணி எடுத்தும் போயிடுங்க. வரிசையாக 6 அகலும் வைங்க. விளக்கெண்ணெய் இல்லையா? முன் செய்த ஊழ்வினை அகல வேண்டும். தொடர்ந்து சத்துருக்களுடைய தொல்லையில் எங்கே ஆரம்பிச்சிங்களோ அப்படியே நிற்கிறீங்க. 35 வருஷமாக எந்த டெவலப்மெண்ட் இல்லை. உங்களுக்கு பின்னாடி இருந்தவங்களாம் உங்கள்கிட்ட ஒரு ரூபா வாங்கி இன்றைக்கி பல வீடுக்கு அதிபதி ஆகிட்டாங்க, பல தொழிலதிபர் ஆகிட்டாங்க, பெரிய பதவிக்கெல்லாம் போயிட்டாங்க. ஆனால் உதவி பண்ண நீங்கள் அதே இடத்துல அப்படியே நிற்குது. அந்த ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி ஏற்படாமல் தடைகள். அந்த விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தடைகள்லாம் நிவர்த்தியாகும். அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவீங்க. சத்துருக்களுடைய தொல்லைகள்லாம் அகன்றுவிடும். அதே மாதிரி நல்லெண்ணெயில் தீபம் போடும் பொழுது நவக்கிரகங்களாலேயும் எந்த ஒரு இன்னல்கள் இல்லாமல் இடையூறுகள் இல்லாமல் காத்து ரட்சிக்கும். நல்லெண்ணெயில் தீபம் போடும் பொழுது உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் சரியாகிவிடும். அதே போல் நெய் தீபம் ஐஸ்வர்யம் வரணும். என்ன வரணும்? இதை சொல்லும் பொழுது எல்லார் முகத்திலையும் ஒரு புன்சிரிப்பு. அந்த ஐஸ்வர்யம் வரும். அந்த வீட்டில் குலதெய்வத்தை வந்து வாசம் செய்வாள் நெய் தீபம் போட்டாக்க. அந்த வீட்டில் குலதெய்வம் வந்தாலே உங்கள் வீட்டில் எல்லா ஐஸ்வர்யம் வந்த மாதிரி. இதை ஆஞ்சநேயருக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவசியம் செய்யுங்க. தடையில்லாத திருமணங்கள், தடையில்லாத மழலை செல்வம், உயர் பதவிகள், சொந்த இல்லம், பிள்ளைகளுக்கு ஒரு அவங்க நல்ல பாதைக்கு வரணும்னு நினைக்கிறீங்களே, அவர்கள் நல்ல பாதைக்கு வருவார்கள். அன்பு தாய்மார்களே, நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாருக்கும் மீண்டும் கவனத்தில் கொண்டு வாருங்கள். அம்மா இப்போ பாம்பேயில் இருக்கிறாங்க. மும்பாயில் இருக்கிறதுனால மாத்துங்கா ஈஸ்ட்டு லக்ஷ்மி நாராயண லைன் அந்த ராம்பாக்கு மண்டபத்தில் முதல் மாடியில் தங்கி இருக்கிறதுனால மும்பாயில் இருக்கக்கூடிய ஆஸ்திக அன்பர்கள், தாய்மார்கள், பெரியவர்கள் எல்லாரும் வந்து அருள்வாக்கு கேட்கலாம். எதிர்கால நலன்கள், அதற்குரிய பரிகாரங்கள். அம்மாவை பார்க்குறோம், அப்படி பாருங்கள். அந்த அருள்வாக்கு எழுதி தருவாங்க, அந்த அருள்வாக்கு சொல்லுவாங்க, உங்களுடைய எதிர்கால நலன்கள் எந்த பிரச்சனை இருக்குன்றதை சொல்லுவாங்க. அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டியது அந்த பராசக்தியே செய்ய வைப்பாள். நமக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லைப்பா அப்படின்னு தள்ளி போட வேண்டாம். ஒரு தரம் நீ என்னை நோக்கி அடி வை, உன்னை நோக்கி 100 அடி வைக்கிறேன் என்று பராசக்தி சொல்கிறார். அது மாதிரி வீட்டுக்கு அம்மாவை அழைக்கலாம். நேரடியாக அந்த ராம்பாக்கு மண்டபத்தில் மும்பாயில் இருக்கிறதுனால மாத்துங்கா ஈஸ்ட்டு லக்ஷ்மி நாராயண லைன் ராம்பாக்கு மண்டபத்தில் இருக்கிறதுனால அருள்வாக்கு கேட்கறதுக்கு, ஜாதகங்கள் பார்க்கறதுக்கு அவசியம் வருகை தாருங்கள். அன்பு தாய்மார்களே, அம்மா உடம்பு ரொம்ப ஆட்டி படைக்குது தாயே. எந்த பிள்ளைங்களும் சொல்கிற பேச்சு கேட்கல. இது எல்லா குடும்பத்துலேயும் இருக்குது. என்னது சொல்கிற பேச்சு கேட்கல குழந்தைங்க அப்படின்றாங்க.
அந்த சொல்கிற பேச்சு கேட்கல அப்படின்னும்போது அந்த ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் என்ன கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில், அந்த ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு உருவம் ஒன்று வாங்கி போயிட்டு, உருவம்னா வெள்ளியில் விற்பாங்க, நகைக்கடையில் கேட்டால் தருவாங்க. ஆண் உருவமோ பெண் உருவமோ ஏதாவது ஒன்று ஒரு உருவம் வாங்கி போயிட்டு அந்த ஏதாவது அருகாமையில் இருக்கிற சன்னதி உண்டியலில் போடுங்க. ஞாயிற்றுக்கிழமை அதுவும் போடுங்க. ஒன்று, வீட்டில் பசங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமையணும் ஒன்று. ரெண்டாவது, வீட்டில் வறுமை தாண்டவம் ஆடுகிறது. நான் ஊருக்கு பணக்காரனாக இருக்கிறேனே தவிர வீட்டுக்கு ஏழையாதாம்மா இருக்கிறேன் அப்படின்னுவார் அவர். கை நிறைய அவ்வளோ சம்பாத்தியம் இருந்தாலும் அந்த தெருக்கோடி வரும்போது அந்த பணமெல்லாம் செலவாகி ஒரு 4000 3000 இவ்வளோ தான் எடுத்து வருவார். இந்த மாதம் என்னங்க செய்கிறது பட்ஜெட்டு அப்படின்னுவாங்க. அந்த 40 ரூபா வந்ததும் தெரியல, உள்ளார நுழையிறதும் தெரியல, போயின்னு இருக்கு செலவுகள். அந்த உருவம் வாங்கி அழகாக அந்த உண்டியலில் போடும் பொழுது அந்த வருமானம் என்பது தடை நீங்கி அந்த வருமானம் வீட்டில் தங்க ஆரம்பித்து விடும். கெட்ட கனவுகள் அகன்றுவிடும். உடம்பில் இருக்கக்கூடிய பிணிகள் அகன்றுவிடும். வீட்டில் செய்வன பாதிப்பு, திருஷ்டின்னு சொல்கிறீங்களா, அதெல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும். நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய ஒரு தோஷங்கள் அத்தனையும் அகன்றுவிடும். ஒரு வெள்ளி உருவம் தானே தாய், ஒரு 300 ரூபாய் இருக்கும், ஒரு 200 ரூபாய் இருக்கும், சின்னதாக ஒன்று வாங்கி போயிட்டு கோவிலை சுற்றி வந்து உண்டியலில் போட்டு உள்ளார போய் கர்ப்பகிரகத்தில் விபூதி பிரசாதம், குங்கும பிரசாதம், துளசி தீர்த்தம் ஏதாவது வாங்கிக்கின்னு ஒரு தட்டில் ஒரு 51 ரூபா போட்டுட்டு வாங்க. அப்படி போட்டு வரும்பொழுது இத்தனை கஷ்டங்களும் உங்களுக்கு நிவர்த்தியாகி எல்லா க்ஷேமங்களும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகிவிடும். பொதுவாக இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாருக்குமே இந்த பீடம் எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம். அந்த திண்டிவனத்திலேருந்து செஞ்சி திருவண்ணாமலை போகிற மெயின் ரோட்டில் இருக்குது இந்த ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு பீடம். இந்த அருள்வாக்கு பீடத்திலேயே ஒரு 1000 குழந்தைகள் படிக்கிற அளவுக்கு ஒரு எல்கேஜிலேருந்து +2 வரலாம் அரசு அங்கீகாரத்தோடு 86 கிராமங்கள்லேருந்து இங்கே வந்து குழந்தைகள் வித்யாபியாசத்தை கற்றுன்னு இருக்காங்க. அரசு அங்கீகாரத்தோட ஸ்கூல் நடக்குது, ஒரு மெட்ரிக் ஸ்கூல். ஹிந்தி, ஆங்கிலம், தமிழ் இப்படி 3 மொழிகளும் குழந்தைகளுக்கு கற்றுத்தராங்க. இந்த இத்தனை ஆண்டுகள், 20 ஆண்டுகள் குழந்தைகள் இதுவரையிலும் 10th முழு 100% வெற்றியை சாதித்தார்கள். இப்போ இந்த ஆண்டுலேருந்து +1 +2 வந்துடுது, அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வந்துடுது முழுமையாக.
அந்த மாதிரி அந்த அம்பாளுடைய பீடத்தில் செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் அருள்வாக்கு நடைபெறுகிறது. அம்மா நீங்கள் எப்போ பீடத்தில் இருப்பீங்க, தொலைபேசியில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும் வந்து அருள்வாக்கு கேட்கலாம். நேரடியாக பீடத்துக்கு வந்து இப்போ பாம்பேயில் இருக்கீங்க அம்மா, நாங்கள் வரணும் உங்களை பார்க்க வரோன்னா ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கின்னுட்டு அவசியம் வாங்க. வரும்பொழுது பழங்கள் அம்பாளுக்கு கொஞ்சோண்டு, ட்ரை ஃப்ரூட்ஸு அம்பாளுக்கு கொஞ்சம் புஷ்பங்கள் ராஜராஜேஸ்வரிக்கு. ஏன்னா அங்கே அம்மா அடிகளார் வரும்போதே கூட ராஜராஜேஸ்வரி விக்கிரகம் வரும், அம்பாள் விக்கிரகம். அதுக்கு ஒரு சாத்தி பழங்கள் புஷ்பங்கள் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு அருள்வாக்கு கேட்டு வரலாம். அன்பு தாய்மார்களே, வீட்டில் பல ஆண்டுகள் ஆயிடுத்து, 40 வயசு ஆயிடுத்து ஒருத்தருக்கு, 35 வயசு ஆயிடுத்து, இன்னொருத்தருக்கு 29 வயசு ஆயிடுத்து. எதுக்கும் சொந்த தொழில் சரியாக இல்லை, சரியான உத்தியோகம் இல்லை. அம்மா தொழில் இருக்குது, பதவி இருக்குமா, வாழ்க்கை இல்லைம்மா. என்ன இல்லை, வாழ்க்கை இல்லையேம்மா. சரி என்னப்பா பண்ணுறது இதுக்கு, எல்லா சம்பத்து இருக்கும்மா. அந்த கருப்பு முழு உளுந்து வாங்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கிட்டு அதில் அழகாக அந்த அகலில் நெய் தீபம் அந்த உளுந்து மேலே வச்சுட்டு ஏற்றி வச்சுட்டு கணபதியான சன்னிதானம் நவகிரக சன்னிதானத்தில் ஏற்றி வச்சுட்டு வாங்க. அப்படி ஏற்றி வச்சுட்டு வரும் பொழுது இப்போ சொன்ன பாருங்கள், இந்த பசங்க வாழ்க்கையில் செட்டில் ஆகலை, எல்லா சம்பத்து இருக்குது தாயே, ஒரு கல்யாணம் உண்டாகலை, ஒரு குழந்தை உண்டாகலை, கிட்டத்தட்ட 38 39 வயசு நெருங்கிடுத்து, இன்னும் அவனுக்கு கல்யாணம் கூடி வரலை. நிறைய ஜாதகங்கள் வருது பொண்ணுக்கு பையனுக்கு பேரம்பேத்திங்களுக்கு, எதுவும் சரியாக செட் ஆகலை. அதுக்கு ஒரு அரை கிலோ முழு உளுந்து, கருப்பு உளுந்து, அது பேரில் 2 அகல் நெய் தீபம் போட்டு விநாயகர் ரெண்டையும் நவகிரகத்தண்டையும் வைங்க. அந்த பசங்க வாழ்க்கையில் செட்டில் ஆவாங்க. நல்ல பதவி, நல்ல தொழில், 2 மாதங்களில் சுப முகூர்த்தம் அது சீக்கிரத்தில் கைகூடி வரும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் நிரம்ப ஆரம்பிக்கும். அந்த நெய் தீபம் போட்டாலே, கருப்பு உளுந்தில் நெய் தீபம் போட்டாலே ஐஸ்வர்யம் வீட்டில் உண்டாகும், பெருக ஆரம்பித்து விடும். அன்பு தாய்மார்களே, பொதுவாக உங்கள் வாழ்க்கையில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது, இந்த திருப்பதி போயிட்டு வரேன், திருப்பதிக்கு போயிட்டு வரேன்னுவாங்க. அதை குறிப்பாக அந்த திருப்பதிக்கு போகிறவங்க வளர்பிறையாக பார்த்து போயிட்டு வாங்க. காரணம், அந்த திருவேங்கடத்தானுடைய சன்னிதானம் சந்திரனுடைய ஸ்தலம். ஆண்டாண்டுகளாக யுக யுகாந்தரங்களாக அந்த திருவேங்கடத்தானுடைய ஸ்தலத்தை சந்திரனுடைய ஸ்தலமாக, நவகிரகங்கள் சந்திரனுடைய ஸ்தலம் எங்கே இருக்குன்னா திருவேங்கடம், திருப்பதி தான். அதை வளர்பிறையாக போய் பார்த்துட்டு வாங்க, படிப்படியாக வளர ஆரம்பிச்சிடுவீங்க. அதை நினைவில் வைத்து கொள்ளுங்க அன்பு தாய்மார்களே.
ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் அம்பாளுக்கு சாத்தின எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி வந்து வீட்டு வாயிற்படியில் கட்டுங்க, தொழில் ஸ்தானத்தில் கட்டுங்க. நஷ்டமாக இருக்குமா? எதை தொட்டாலும் என்னது, எதை தொட்டாலும் ஒரு நஷ்டம்தான் இருக்குது. எங்கள் கையால் உதவி வாங்கினாங்க, எங்கள் கையால் போய் ஆரம்பித்து வச்சேன், இன்றைக்கி நல்லா இருக்குது அவங்களுக்கெல்லாம். ஆனால் எங்களுக்கு எது தொட்டாலும் நஷ்டமாக இருக்குது. அந்த அம்பாளுக்கு அணிவித்த எலுமிச்சம்பழ மாலை ஞாயிற்றுக்கிழமை அதுவும் வாங்கி வந்து வீட்டு வாயிற்படியில் அழகாக எலுமிச்சம்பழ மாலையை கட்டுங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நஷ்டம், அந்த தொழிலில் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள் அனைத்தும் அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, அதே மாதிரி அந்த எலுமிச்சம்பழ மாலை கட்டினாலே வெளியே இருக்கக்கூடிய அம்பாள் சுப்ப தேவதைகள், பெண் தெய்வம் சொல்லுவோம் நாம், அந்த பெண் தெய்வம் வீட்டு தெய்வம் வீட்டுக்குள்ளார வந்துடும். அன்பு தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாரும் அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம அடிகளார்னு யூடியூப்பில் வருது, அதை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படி ஷேர் பண்ணும் பொழுது உங்களால் முடிந்த வரையிலும் இந்த அபூர்வ விஷயங்களை பல தர்மஸ்தாலங்களில் போயிட்டு நீங்களும் பாராயணத்துக்கு போயிட்டு வர்றீங்க, ஒரு சகஸ்ரநாம அர்ச்சனைக்கு போயிட்டு வர்றீங்க, ஒரு துர்க்கைக்கு போய் விளக்கு போயிட்டு போட்டு வர்றீங்க, இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனைக்கு போயிட்டு வர்றீங்க. எல்லா தாய்மார்களுக்கும் சொல்லுங்கள், இந்த மாதிரி அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம அடிகளார் அந்த யூடியூப்பை பாருங்கள், அபூர்வ விஷயத்தை பாருங்கள். இப்போ அம்மா வந்து பாம்பேயில் முகாமிட்டிருக்காங்க, நேரடியாக போய் அருள்வாக்கு கேளுங்க அப்படின்னு எல்லா தாய்மார்களுக்கும் சொல்லுங்கள். அன்பு தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அத்தனை பேருமே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பாம்பேயில் இருக்கிறதுனால அருள்வாக்குக்கு தரிசனத்துக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பதிவு செய்துட்டு வருகை தாருங்கள். சுபமஸ்து.